தத்சவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பரமானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்தி வந்தாதீதம் ககனசதிருஷம் தத்வமஸ்யாதிலட்சியம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதி சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்த வந்தே குரும் பரம்பரம். குரவே சர்வலோகானாம் விசசே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நம. ஓம் சராதவதகஜாரூடம் ஸ்வர்ணவர்ணகிரீடினம் சகசரணயுதம் சக்கரம் வஜ்ரபாணிம் விபாபுகே இந்திரதேவதா ஆவாகயாமி. சப்தாசிசம் சவிப்ராணம் அசமாலாம் கமண்டலம் ஜுவாலாமாலாகுலம் ரக்தம் சக்திகஸ்தனம் சகாசனம் அக்னிதேவதா ஆகாவயாமி. விகிருதாந்தம் மகிஷாரூடம் தண்டகஸ்தம் பயானகம் காலபாசதரகிரிஷ்டம் தியாசினி தட்சிணதிக்பதிம் யமதேவதா ஆவாகயாமி. ரக்தநேத்திரம் மகாதூடம் திரிநேத்திரம் நீலகண்டம் விகுர்பாணபாணி விபந்தம் ராசேஸ்வரம் நிரோதி தேவதா ஆகாவயாமி. நாகவாசதரகிருஷ்டம் நகதகதுகரகம் சசாங்கவகலம் தியாயே வருணமகராசகம் வருணதேவதா ஆவாகயாமி. ஆபீதம் லலிதச்சாயம் விலோலவித்வஜதாரிணம் பிராணபூதம் சமீரணம் திரிஹஸ்தம் சபோதனாம் வாயுதேவதா ஆவாகயாமி.
குபேரம் மனுஜாசினம் ஸ்கர்வம் கர்வ விக்கிரகம் விச்ரச்சாயம் உதாதிபதியும் துராதிபதியும் சமரேத் குபார தேவதா ஆவாகயாமி. ஈசான்யம் நிஜாசினம் திரிநேத்திரம் நீலகண்டம் திரிசூலம் தவித்ரம் ஈசானி தேவதா ஆவாகயாமி. ஆரோக்கியம் பிரதாதனே தினகர சந்திரோ யசோ நிர்மலம் பூதிம் பூமி சுதசுதாம் சுதனயம் பிரக்ஞாம் குருர்கௌரவம் கான்யகோமாகுலாசம் மந்தோ முதோம் சர்வதா ராகுபாகுரோ பலம் புரோதசமனம் கேதுகுலஸ்யோயுநதி அதிதேவதா பிரதி அதிதேவதா ஆதித்யாதி சகித நவகிரக தேவதாபியோ நமோ நம. நவகிரக தேவதா ஆவாகயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
இப்போ நாம் செஞ்சிட்ருக்கிறது ஒரு தெய்வீக மை, தெய்வீக ஸ்தானம், அதாவது தெய்வீக தன்மையான முழுக்க முழுக்க சுத்த சைவ தாவர விருட்சம் மூலிகையிலிருந்து எடுக்கப்பட்ட பொருள்கள் எல்லாமே. கிட்டத்தட்ட இதில் ஒரு முப்பத்தி ரெண்டு பொருள்கள் சேர்த்துருக்குறோம். இது இல்லாமல் கடைச்சரக்கு நிறைய சேர்த்துவோம். அது அத்தர், குங்குமப்பூ, கோராசனை, புனுகு, ஜவ்வாது, லவங்கம், ஏலக்காய், கோஷ்டம், இப்படி நிறைய பொருள்கள் சேர்த்து இதை மொத்தமாக ஒரு தெய்வீகத்தனமான ஒரு உண்மையான நன்மையான ஜனங்களுக்கு தேவையான நன்மையான ஒரு மை வகை. இது வந்து சுத்த சைவ முறைப்படி. இதில் வந்து எந்த தாவரங்களை தவிர மூலிகையை தவிர வேறு எந்த உயிர் பொருளும் சேர்த்தலை. மொத்தம் முழுக்க முழுக்க இது வந்து சைவமே. இப்போ இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னா, கிரக தோஷம் அப்படின்னு சொல்கிறோங்க இல்லையா, ஒரு நம்ம லக்னம் பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ராசியும் லக்னமாக மாறும். எந்த லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதி திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க இதை வந்து டெய்லியும் குளிச்சுட்டு நெத்தியில் புருவ மத்தியிலையோ அல்லது உச்சந்தலை துரியத்திலேயோ வச்சுட்டு போகிறப்ப அந்த கிரக தோஷம் கொஞ்சம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஐதீகம். அதே போல் இந்த விபத்துக்கள், ஜந்த விஷசந்துக்கள், எதிரிகள், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து நம்மளை தாக்காமல் இருக்கிற அளவுக்கு இது போதியமான பாதுகாப்பை தரும் அப்படின்னு வந்து நம்புகிறோம். அது உண்மையும் கூட. அடுத்தது வந்து தொழில் ரீதியான, எனக்கு எந்த தொழிலுமே செஞ்சால் சரியாக வரலை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நம்ம பயன்படுத்தும் போது அவங்க நினைக்கிற மாதிரி இல்லைனாலும் முடியாமல் இருக்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய அளவுக்கு இது வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய வல்லது. அதே போல் இந்த உடல் ரீதியான, மன ரீதியான, புத்தி ரீதியான பேதலிப்புக்கள், தடுமாற்றங்கள், பதற்றங்கள் இந்த மாதிரி இருக்கிறதையும் இது வந்து ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யும். இப்படி அதே மாதிரி புத்திர தோஷம், நாகதோஷம், இது குலதெய்வ குற்றம், இதே மாதிரி பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் இந்த மாதிரி இருக்கிறதில் கூட முறைப்படி இதை நாம் கொடுக்குறப்போ, நாம் சொல்கிற மாதிரி அவங்க பயன்படுத்துகிறப்போ இதெல்லாம் நிவர்த்தி ஆகுதுங்கிறது உண்மையாலும் உண்மை. அதுக்காகத்தான் இந்த மைவைகளை நம்ம இப்போ செஞ்சுட்டு மக்களுக்கு சொல்லிகிட்ருக்குறோம். நன்றி. தாவரங்கள் எல்லாம் பெரும்பகுதி வந்து நான்கு மலையில் நாம் எடுத்திருக்கிறோம். ஒன்று கொல்லிமலை, ரெண்டாவது ராசிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்தர் பொன்மலை, சித்தர்மலை பொன்மலைன்னு சொல்லி ஒரு ஏரியா. மூணாவதாக வந்து சத்தியமங்கலத்தில் நம்ம கடம்பூர் மலை அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறது. இன்னும் சில இது வந்து நம்ம விராலிமலையிலிருந்து கொண்டு வந்து நம்ம நண்பர்கள் கொடுத்ததுனால அதையும் அங்கே சேர்க்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது ராசிபுரத்தில் வந்து அளவாய் மலைன்னு ஒரு இடம், அந்த இடத்துல வந்து சில மூலிகைகள் எடுத்தோம்.
அளவாய் மலை. காகபுஜண்டர் சித்தர்கள் வாழ்ந்த இடம்.
சித்தர்கள் வாழ்ந்து, இது எல்லாமே எல்லாமே மலைகள்லையும் சித்தர்கள் வாழ்ந்த இடம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வாழப்போகிற இடம். சித்தர்கள் ஏற்கனவே வாழ்ந்தவங்க இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இனியும் வாழ போகிறாங்க. அந்த மாதிரி எல்லாமே சித்தர் பெருமக்கள், சித்தர் மகான்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இந்த மூலிகைகள்லாம் முறைப்படி காப்பு கட்டி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து சேகரித்து இதெல்லாம் பத்திரப்படுத்தி பதப்படுத்தி நம்மளுக்கு இந்த மை வகையாக நம்ம தந்துகிட்ருக்குறோம். இந்த தெய்வீக மூலிகைகள் ஜனங்களுக்கு நலமாகவும் வளமாகவும் பலமாகவும் சேமமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்குண்டான ஒரு வழிமுறை இது. வந்து சித்தர் பெருமகான்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் பதினெட்டு சித்தர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கோடான கோடி இன்னும் எ- எண்ணி எண்ணிலடங்கா சித்தர்கள், அத்தனை சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் அருள்னாலையும் ஆதரவுனாலையும் இந்த தெய்வீக மூலி மை வகைகளை ஜனங்களுக்கு பயன்படுத்த, ஜனங்களுக்கு நலமாக வாழவும் வளமாக வாழவும் பலமாக வாழவும் சேமமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ தடையில்லாமல் வாழ்க்கை பாதை பயணத்தை வந்து தொடர்வதற்குண்டான இந்த தெய்வீக மூலி மூலிகை மை வகைகள் பயன்படுத்துவதற்காக நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறோம். நன்றி, நல்லது.